Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ராகி வச்சு ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ராகியில் இவ்வளோ வெரைட்டி ஸ்வீட் செய்யலாமான்னு கண்டிப்பாக உங்களுக்கே வந்து ஆச்சரியமாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம முதல் ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா ராகியில் வந்து பாயாசம் ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். ராகியில் செஞ்ச ரெசிபினா கண்டிப்பாக வந்து மேக்ஸிமம் யாருக்கும் பிடிக்காது. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ராகி வந்து நான் ஊற வச்சு முளைக்கட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. முளைக்கட்டிய பயிர் வந்து எல்லாமே வந்து ஹெல்த்தியாக இருக்கும். ராகியை வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் வந்து முளைக்கட்டி வச்சு நீங்கள் பவுடரை கூட அரைச்சி வச்சுக்கலாங்க. இப்போ இதுக்கு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு முளைக்கட்டிய ராகி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து வடித்து ராகி பால் வந்து நம்ம தனியாக எடுத்துக்கலாங்க. ஒரு 2-3 தடவை வடித்து எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு இது வடித்து எடுக்கும்போது 3 கப் அளவுக்கு ராகி பால் கிடைக்கும். இப்போ நம்ம வடித்து எடுத்தாச்சுங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் வச்சு 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா காஞ்சதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச தேங்காய் சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ப்ரௌன் கலர் வந்ததும் இது கூடவே உங்களுக்கு தேவையான அளவு நட்ஸ் சேர்த்துக்கலாம். நான் வந்து முந்திரியும் உலர் திராட்சையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா வறுத்துட்டு ஒரு சின்ன பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ இது கூட வந்து 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நீங்கள் எந்த கப்பால் வந்து ராகி அளந்துட்டீங்களோ அதே கப்பால் 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி இந்த மாதிரி நல்லா கொதித்து வர சமயத்தில் 1/4 கப் அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதை வந்து மூடி போட்டு ஜவ்வரிசி நல்லா வெந்து வர வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் இந்த மாதிரி கேப் இருக்கிற மாதிரி மூடி வந்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு பொங்கி வராது. இப்போ பாருங்கள், ஜவ்வரிசி வந்து நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். ஜவ்வரிசி வெந்ததுக்கப்புறமா தாங்க நம்ம வெல்லம் சேர்க்கணும், இல்லைன்னா ஜவ்வரிசி அதுக்கப்புறமா வேகாது. இப்போ இது கூட 1 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாங்க. தூசு இல்லாத வெல்லமாக சேர்த்துக்கோங்க. அப்படி தூசு இருந்துச்சுன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அதை கரைச்சிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ வெல்லம் சேர்த்து நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் திக்காகிற வரைக்கும் இதை வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. முதல்ல இருந்ததுக்கு இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா திக்காய் வந்தது தெரியும். நல்லா திக்கானதுக்கப்புறமா நம்ம வந்து ராகி பால் சேர்த்துக்கலாங்க. ராகி பால் வந்து 3 கப் அளவுக்கு கிடச்சிருக்கு. இப்போ இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூடவே இன்னொரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது வந்து கொதித்து நம்மளுக்கு கொஞ்சம் திக்காய் வரும். அந்த அளவுக்கு நம்ம வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கொதித்து வர ஆரம்பிச்சிருச்சு. நம்மளுக்கு எந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி பதமாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ இதை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சம் திக்காகிற வரைக்கும் நம்ம வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், முதல்ல இருந்ததுக்கு கொஞ்சம் திக்காய் வந்துருச்சு. இதுவே நம்மளுக்கு கரெக்டான பதம்ங்க. ரொம்ப கெட்டியாயிடுச்சுன்னா நம்மளுக்கு ஆறி வரும்போது இன்னுமே ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த சமயத்தில் நம்ம வறுத்து வச்சுருந்த நட்ஸை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூடவே வாசனைக்காக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம வந்து கொதிக்க வச்சுக்கலாங்க. அதிக நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஹெல்த்தியான பாயசம் ரெடி ஆயிடுச்சு.
நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம பரிமாறிக்கலாம். இந்த பாயாசத்தில் பார்த்திங்கன்னா ராகியோட ஃப்ளேவர் வந்து அதிகமாக நம்மளுக்கு தெரியாதுங்க. கண்டிப்பாக நீங்களும் மிஸ் பண்ணாமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம அடுத்ததாக பார்த்திங்கன்னா ராகி வச்சு உப்புட்டு ரெசிபி எப்படி செய்யலாம் பார்க்கலாங்க.
நம்ம வந்து நார்மலாக புளினா பருப்பு புளி இல்லைன்னா தேங்காய் புளி அந்த மாதிரி தான் செய்வோம். இன்றைக்கி ஹெல்த்தியாகவும் டிஃப்ரெண்ட்டாகவும் ராகி புளி ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாங்க. அதில் 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுடலாம். உங்களுக்கு கோதுமை மாவு வேண்டாம்னா நீங்கள் மைதா மாவு கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா இலக்கமாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக வரும். இந்த மாதிரி நல்லா இலக்கமாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இதுக்கு வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு எண்ணெய் வந்து தேவைப்படும். அதாவது ஒரு 4லேருந்து 5 டீஸ்பூன் அளவுக்கு வருங்க. நம்ம எண்ணெய் சேர்த்து நல்லா பிசையும் போது இன்னும் நம்மளுக்கு மாவு வந்து நல்லா சாஃப்டாயிரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே நம்ம ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து இதை வந்து நம்ம அப்படியே ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் நம்ம வச்சிடலாம். இன்னும் நம்மளுக்கு சாஃப்டாக இருக்குங்க மாவு. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். 1 கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்மளுக்கு மணம் வரும், அந்தளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுக்கும்போது தீயை வந்து குறைவாக வச்சுட்டு வறுத்துக்கோங்க, இல்லைன்னா நம்மளுக்கு கருகிடும். இப்போ வறுத்துட்டு இதை ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் 1.5 கப் அளவுக்கு நான் வந்து கருப்பட்டி சேர்க்குறேங்க. நீங்கள் வெல்லம் வேணாலும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து இது கரெக்டாக இருந்துச்சு, இன்னும் கொஞ்சம் இனிப்பு சுவை அதிகமாக வேணும்னா இன்னொரு அரை கப் 2 கப்பாக சேர்த்துக்கோங்க வெல்லம். இப்போ இது கூடவே 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இப்போ இதை நம்ம ஒரு கடாய்க்கு மாற்றிக்கலாம். வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே வாசனைக்காக 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள், 1 டீஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இது கூடவே 1 கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் சேர்த்துட்டு இது கூடவே நம்ம வறுத்து வச்சுருந்த ராகி மாவையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
தீயை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இது வந்து நம்மளுக்கு கெட்டியாக வர வரைக்கும் நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா கெட்டியாக வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம எடுத்துடலாங்க. இப்போ இது கொஞ்சம் ஆறுனதும் நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். ராகி மாவு வந்து நம்மளுக்கு வந்து கெட்டி ஆயிரும் இன்னும் ஆறும்போது. அதனால் கொஞ்சம் லைட்டாக சூடாக இருக்கும்போதே நீங்கள் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிருங்க. அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். லைட்டாக ஆறுனதும் நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாங்க. எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து போலி ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நீங்கள் வந்து வாழை இலை இருந்துச்சுன்னா வாழை இலையை வச்சு தட்டி எடுத்துக்கலாங்க. இல்லைனா இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர் வச்சு தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் எண்ணெய் நல்லா தடவிட்டு இப்போ நம்ம வந்து மாவு எடுத்துக்கலாங்க. நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு மாவு. இன்னொரு தடவை லைட்டாக இன்னும் பிசைஞ்சு விட்டுட்டு நம்ம வந்து எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. ராகியில் செஞ்ச ரெசிபினா குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் இருக்கணும், ஹெல்த்தியாகவும் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ எடுத்து நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் தட்டி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ராகி உருண்டையை வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். செய்யறதுக்கும் அதிக டைம் எடுக்காதுங்க. இதை வந்து நீங்கள் ஒரு 2-3 நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. இப்போ நல்லா கையில் எண்ணெய் தடவிட்டு இதை வந்து நல்லா அமுத்தி விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா தேய்ச்சி எடுத்துகிட்டு நம்ம வந்து தோசை தவாவில் போட்டு சுட்டு எடுத்துடலாங்க. இதுக்கு நீங்கள் நெய் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம், எண்ணெய் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த தோசை தவாவில் போட்டு சுட்டு எடுத்துடலாங்க. இப்போ இதுக்கு கொஞ்சமாக நான் எண்ணெய் சேர்க்குறேங்க. ஒரு சைடு வெந்ததும் இன்னொரு சைடு நம்ம திருப்பி விட்டுடலாம். ரெண்டு சைடும் நல்லா செவந்து வந்ததும் இதை நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்ததாக ஈஸியான பர்ஃபி ரெசிபி, அது ஒரு ராகி மாவு வச்சு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. டக்குன்னு செஞ்சிடலாங்க. ஒரு 10 நிமிஷத்தில் வந்து இந்த Sweet ரெடி பண்ணி எடுத்துடலாம். உங்களுக்கு Sweet சாப்பிடணும் போல் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்குங்க, செய்யறது ஈஸியாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம இதையும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு முதல்ல நம்ம பர்ஃபி ஊற்றுற ட்ரேயும் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கு ஒரு 2 சொட்டு நெய் விட்டு எல்லா பக்கமும் பர மாதிரி நல்லா தடவி விட்டுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். நம்ம முதல்ல வந்து பாகை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரை சேர்க்குறேங்க. நீங்கள் வெல்லம் வேணாலும் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு பதம் தேவையில்லை, நல்லா கலந்து விட்டு நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். நல்லா சூடாக இருக்கணும். நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இப்போ இதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துடலாம்.
அரை கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு நல்லா வாசனை வரும். ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுடுச்சு. இதில் நம்ம சூடான சர்க்கரை தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நம்மளுக்கு நல்லா கெட்டி பதம் வரும். நம்மளுக்கு ரவையும் வந்து நல்லா வெந்து வந்துருங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு கெட்டியாக வந்திருக்குன்னு. இன்னுமே நல்லா திக்காய் வரணும். கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்ததும் இது கூட வாசனைக்காக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா கடாயில் ஒட்டாமல் வர அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நம்மளுக்கு வந்து பேனில் ஒட்டாமல் வரும். அந்த பதத்துக்கு வந்ததும் நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், முதல்ல இருந்ததுக்கு நம்மளுக்கு நல்லா திரண்டு வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம ட்ரேக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா சமன்படுத்தி விட்டுக்கோங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி ராகி மாவு வச்சு நிறையா ரெசிபிஸ் போட்டிருக்குங்க. வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணி பாருங்கள், லிங்க் கொடுத்துருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ இதை நம்ம பீஸ் போட்டுடலாம். நீங்களும் இந்த ஸ்வீட் ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம அடுத்த ரெசிபி பார்த்திங்கன்னா ராகி மாவு வச்சு லட்டு ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. இதுவும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. செய்கிறதும் சிம்பிளாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு வாரம் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. இப்போ வாங்க நம்ம இந்த சிம்பிளான லட்டு ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு கருகிடாமல் வறுத்துக்கோங்க. நல்லா வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நல்லா கொஞ்சம் கலர் மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இது நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதை ஒரு வேறு மிக்சிங் பவுலுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ இது இருக்கட்டுங்க. இப்போ அதே கடாயில் அரை கப் அளவுக்கு நான் வந்து நிலக்கடலை சேர்க்குறேன். இதை வந்து ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். பச்சை நிலக்கடலையாக இருந்தால் நல்லா வறுப்பட்டு வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம தோல் எடுத்துடலாம். இதை தோல் எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாங்க. இப்போ இதை மாற்றி கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஒன்றா ரெண்டாக வேணும்னாலும் நீங்கள் வந்து ஒரு சுற்று மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் பவுடராகவே அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு சின்ன பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் 3/4 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே வாசனைக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு இதுக்கு ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் நம்ம வந்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம அந்த மாவுலேயே சேர்த்துடலாங்க.
இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க, சூடாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டதும் சூடாக இருந்துச்சுன்னா ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம லட்டு பிடிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம லட்டு பிடிச்சிக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கூலுக்கு குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் இதை கொடுத்து விடலாங்க, ஹெல்த்தியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து நீங்கள் ஒரு வாரம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க, கெட்டு போகாது. இப்போ நம்ம அடுத்த ரெசிபி ராகி மாவு வச்சு ஹல்வா ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இதுவும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க, மிஸ் பண்ணாமல் இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்கிறது ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். இப்போ வாங்க நம்ம இதையும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு சின்ன பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். அதே கப்பால் 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. எந்த கப்பால் வெல்லம் அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்பால் எல்லா அளவுகளையும் அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகுனதும் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. தேங்காய் எல்லாமே செய்யலாங்க, ஆனால் நம்ம தேங்காய் சேர்க்கும் போது இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ நல்லா மணம் வர அளவுக்கு வறுத்து எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த வெள்ளை தண்ணியை இது கூட சேர்த்துட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா கெட்டியாகி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம நெய் வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு ஒரு டீஸ்பூனாக சேர்த்துக்கோங்க. நான் மொத்தமாக 4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தேன். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. திரும்பவும் இன்னொரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு நல்லா பேனில் ஒட்டாமல் வரணுங்க, அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு வாசனைக்காக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. திரும்பவும் இன்னொரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்குங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ராகியில் செஞ்சதுனாவே கண்டிப்பாக வந்து யாருமே விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம ஸ்வீட்டாக செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ கடைசியாக இன்னொரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இதை நல்லா வந்து பேனில் ஒட்டாத அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், இப்போ வந்து நல்லா ஒட்டாமல் திரண்டு வந்துருச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸ் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
இப்போ நம்ம லாஸ்ட் ரெசிபி ராகி கொழுக்கட்டை ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இது வந்து ரொம்ப நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாக இருக்குங்க, ஹார்ட் ஆகாமல். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் யூஸ் பண்ணி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வாங்க இதையும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு இப்போ இதுக்கு ஒரு கடாய் வச்சு அரை கப் அளவுக்கு அவல் சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க.
கொஞ்சம் மொறுமொறுன்னு வர அளவுக்கு வறுத்து எடுத்துகிட்டு இதை வந்து மிக்ஸி ஜாரில் மாற்றி நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கோங்க. இதை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. கருகிடக்கூடாது, நல்லா மணம் வரும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா வறுத்து எடுத்துகிட்டு அதே மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. இது கூடவே வாசனைக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை வந்து முதல்ல நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு, இது இருக்கட்டுங்க. இப்போ நம்ம வெல்லத்தை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்குறேங்க. அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு பாகு பதம் தேவையில்லை, வெல்லம் வந்து கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். இப்போ பாருங்கள், நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம மிக்சிங் பவுல்லையே வந்து வடித்து விட்டுறலாங்க. இப்போ இதை வந்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க, சூடாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் ஆறுற வரைக்கும் விட்டுறலாங்க. இப்போ இது இருக்கட்டும். அதுக்கப்புறமா வந்து நம்ம கொழுக்கட்டை ஷேப்புக்கு உருட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு சப்போஸ் தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சம் தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் எது தண்ணி எதுவும் சேர்க்கல, கரெக்டாக இருந்துச்சு. பிடிக்கிறதுக்கு பாருங்கள், கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் தெளித்து விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ எந்த ஷேப்புக்கு வேணுமோ அந்த ஷேப்புக்கு நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பிடிச்சி வச்சிருந்த கொழுக்கட்டை எல்லாத்தையும் இட்லி தட்டில் சேர்த்துட்டு நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இதை வந்து இட்லி பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதை வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம ஹெல்த்தியான கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நான் ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்திருக்கேன். நான் வந்து கொஞ்சம் சின்னதாக தாங்க பிடிச்சிருக்கேன். உங்கள் சைஸுக்கு தகுந்த மாதிரி பார்த்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.